இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். பாஸ்கா என் கிழமை திங்கள். புனித அன்சலம் நினைவு. மறையுரை சிந்தனை. உண்மையை பொய்யாகவும் பொய் உண்மையாகவும் எழுதப்படுகின்றது. இயேசுவின் உயிர்த்தெழுதலை சீடர்கள் உண்மையென அறிவிக்கிறார்கள். ஆனால் படை வீரர்கள் தவறான செய்தியை பரப்புகிறார்கள். ஒருவனின் செயலுக்கு மனிதன் பல பரிணாமங்களை கொடுக்கலாம். ஆனால் உண்மையை புதைக்க முடியாது. தன் வாழ்வில் நல்லதை செய்ய நினைக்கும் மனிதன் கடவுளை கண்டிப்பாக காண முடியும். இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தியை பறைசாற்ற சீடர்கள் விரைந்து செல்கிறார்கள். திடீரென்று இயேசுவை சந்திக்கிறார்கள். நற்செயல்களை புரிய நாம் முன்வரும்போது இறைவன் நம்மை தேடி வருகிறார். எனவே உண்மையை தேடுவோம்.